எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல 2024ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மாத புத்திரதா ஏகாதசி எப்பொழுது, குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் எப்படி வழிபாடு செய்வது என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். திதிகளில் 11வது திதியாக வருவது ஏகாதசி. திதிகளில் ஏகாதசியும் நட்சத்திரங்களில் திருவோணமும் பெருமாளுக்கு உரியதாக சொல்லப்படுவது. குறிப்பாக ஏகாதசி விரதம் இருப்பவர்களின் துன்பங்கள் பாவங்கள் எல்லாம் நீங்கி எல்லா விதமான நலன்களும் கிடைப்பதோடு வாழ்க்கைக்கு பிறகும் மோட்சம் என்ற வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பதுதான் நம்பிக்கை. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க பெருமாளின் அன்பிற்கும் அருளுக்கும் உரியவர்கள் ஆகிறாங்க. அதனாலதான் ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுவிக்கவும் படுறாங்க. ஆண்டு முழுவதும் வரும் 24 ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாதவங்க சில குறிப்பிட்ட ஏகாதசிகளில் மட்டும் விரதம் இருந்தாலும் கூட அவர்களுக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தும் முழுமையாக கிடைக்கும். விரதங்களிலேயே மிக உயர்வான புனிதமான விரதமாக சொல்லப்படுவது ஏகாதசி விரதம் தான். இது மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்து அவருடைய அருளை பெறுவதற்கான சிறப்பான விரத நாள். ஏகாதசி விரதம் எப்படிப்பட்ட பாவங்களையும் போக்கி கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான விரதம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என்று 2 ஏகாதசிகளும் வருது. ஆண்டு முழுவதும் வரும் 24 ஏகாதசிகளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பும் ஒவ்வொரு தனியான கதையும் இருக்கு. ஏகாதசி விரதம் மிக கடுமையான விரத முறைகள், கட்டுப்பாடுகள் போன்றவற்றை கடைபிடித்து இருக்க வேண்டிய விரதம். ஏகாதசி நாளன்று காலையிலேயே விரதத்தை ஆரம்பித்து மறுநாள் காலை துவாதசி அன்று நிறைவு செய்ய வேண்டிய அற்புதமான விரதம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு விதமான பலனை நமக்கு தரும். அப்படி சிரவண மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு சிரவண புத்திரதா ஏகாதசின்னு பேரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் தந்து கேட்ட வரங்களையும் தந்து அவங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய அற்புதமான விரதம் தான் இந்த புத்திரதா ஏகாதசி விரதம். இந்த ஆண்டு சிரவண புத்திரதா ஏகாதசி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இந்த ஆண்டு ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் மங்களகரமான வரலட்சுமி விரத நாளோடு இணைந்து இந்த புத்திரதா ஏகாதசியும் வந்திருக்கு. ஆகஸ்ட் 15ஆம் தேதி காலை 7:05 ஆரம்பித்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 6:43 வரை மட்டுமே ஏகாதசி திதி இருக்கு. இதனால ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க ஆகஸ்ட் 15ஆம் தேதியே விரதத்தை ஆரம்பித்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி மாலை அல்லது ஆகஸ்ட் 17ஆம் தேதி அதிகாலை விரதத்தை நிறைவும் செய்யணும். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க துவாதசியில் 4இல் 3 பங்கு காலம் கழிந்த பிறகுதான் ஏகாதசி விரதத்தை நிறைவும் செய்யணும். ஆகஸ்ட் 15ஆம் தேதி காலை 7:05 மணிக்கு ஏகாதசி திதி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம். அன்று நாள் முழுவதும் ஏகாதசி திதி இருந்தாலும் ஆகஸ்ட் 16ஆம் தேதியே காலை சூரிய உதயத்தின் பொழுது ஏகாதசி திதி இருக்கிறதுனால ஆகஸ்ட் 16ஆம் தேதியை ஏகாதசி நாளாக கணக்கில் எடுத்துக்கிட்டு விரதம் அனுஷ்டிக்கலாம். ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 5:28 முதல் 8:01 வரையிலான காலத்தை பாரணை செய்வதற்கான காலமாக கொடுத்திருக்காங்க. அதனால இந்த நேரத்தில் பாரணை செய்து விரதத்தை நிறைவும் செய்யணும். நீண்ட காலமாக குழந்தை இல்லாம இருக்கிறவங்க, திருமணமாகி குழந்தைக்காக பல முயற்சிகள் செய்தும் அது கை கூடாமல் இருக்கிறவங்க புத்திரதா ஏகாதசி அன்று விரதம் இருந்து மனதார பெருமாளை வழிபட்டாலே நிச்சயமாக குழந்தை வரம் கிடைக்கும். kuzhanthaibakkiyam கிடைப்பதற்கான எல்லா தடைகளும் விலகி பெருமாளின் அருளால் kuzhanthaibakkiyam கிடைக்கும். ஆண் குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த நாளில் கட்டாயமாக விரதம் இருங்க. அதோடு வீட்டுல சந்தோஷம், நிம்மதி, ஒற்றுமை, செல்வ வளம் நிறைந்து இருக்க வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த நாளில் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யுங்க. புத்திரதா ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்து புனித நதிகளில் நீராடலாம். அப்படி முடியாதவங்க வீட்டிலேயே குளிக்கும் நீரில் கொஞ்சமாக புனித தீர்த்தம் கலந்து குளிக்கலாம். பூஜை அறையில் ஒரு மனை பலகையில் பெருமாள் சிலை அல்லது படம் வைத்து மண் அகலில் நெய் விட்டு விளக்கேற்றணும். பெருமாளுக்கு மஞ்சள் நிற மலர்களோடு துளசியும் சமர்ப்பித்து சந்தனம் குங்குமம் வைத்து ஆரத்தி காட்டி வழிபடணும். அன்றைய தினம் பெருமாளுக்குரிய மந்திரங்களையோ திருநாமங்களையோ உச்சரித்தபடி இருப்பதும் நல்லது.